விடுதலை புலிகளை பற்றி இளம்குமரனின் ஏளன பேச்சு, எழுந்துள்ள கண்டனம். பலஸ்தீனியர்களை ஆதரிப்பதை விரும்பாத அரசாங்கம், கடுமையாக சாடிய எதிர்க்கட்சி தலைவர். சட்டவிரோதமாக மண் அகழ்வில் ஈடுபட்ட தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரவின் வரவால் விடுதலையாவாரா? யாழில் ஜனாதிபதியிடம் கோரிக்கை முன்வைக்க வந்தவர்களை அச்சுறுத்திய போலீசார். வலிவடக்கு உயர் பாதுகாப்பு காணிகள் விடுவிப்பு தொடர்பில் ஜனாதிபதிக்கு கடிதம். மட்டக்களப்புக்கான நிதியை அச்சத்தில் குறைத்தாரா அனுர? சாணக்கியன் எம்பி கேள்வி. ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களின் பின்னணியில் புலனாய்வு அமைப்புகள் வெளியான முக்கிய தகவல். யாழ்ப்பாணத்தில் பொதுமக்களால் மடக்கி பிடிக்கப்பட்ட திருடர் குழு, நடந்தது என்ன?
தொடர்வன விரிவான செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளம்குமரன் தமிழீழ விடுதலை புலிகள் பற்றி முன்வைத்துள்ள கருத்துக்களை கடுமையாக கண்டிப்பதாக அரசியல் செயற்பாட்டாளர் கந்தையா அருந்தவபாலன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் விடுதலை புலிகளை பற்றியும் அவர்களால் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு பற்றியும் மிக கீழ்த்தரமாக பேசியுள்ளார். அத்துடன் சாவகச்சேரி நகர சபை மற்றும் பிரதேச சபை ஆகிய இரண்டையும் நாங்கள் கட்டாயம் வெற்றி கொள்வோம் என்ற வகையில் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இளங்குமரனுக்கு சில விடயங்களை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். தென்மராட்சி மண் வீரம் சரிந்த மண், தமிழ் பற்றும் இனப்பற்று மிகுந்த மக்களை கொண்ட மண். அது பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியிருந்தார். பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக சுவரொட்டியொட்டிய இளைஞனை கைது செய்த தரம் குறைந்த அரசியல் கலாச்சாரத்துக்கு ஒத்துழைக்க வேண்டாம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கூறியுள்ளார். அக்கரைப்பற்றில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்கள் சேவை செய்வதில் சிறந்தவர்கள் என்று பெரும்பாலான மக்கள் கருதினார்கள். ஆனால் அவர்கள் பொய் கூறுவதில் சிறந்தவர்களாக உள்ளனர். பலஸ்தீன தாக்குதல்கள் தொடர்பில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எவ்வித கருத்தையும் தெரிவிக்கவில்லை. அத்துடன் பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக சுவரொட்டியொட்டிய இஸ்லாமிய இளைஞனையும் அவர்கள் கைது செய்தனர். இவ்வாறான தரம் குறைந்த அரசியல் கலாச்சாரத்துக்கு ஒரு பொழுதும் ஒத்துழைக்க வேண்டாம் என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக மணலகழ்வில் ஈடுபட்ட தேசிய மக்கள் சக்தியின் காரைநகர் பிரதேச சபை வேட்பாளர் ஒருவர் நேற்றைய தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் மணலேற்றிய வாகனம் போலீஸ் நிலையத்தில் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரை ஜனாதிபதி அனுரகுமாரவின் வருகையை அடுத்து வழக்குகளில் இருந்து விடுதலை செய்வதற்கு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த வேட்பாளர் தொடர்ச்சியாக தனியார் மற்றும் அரச காணிகளில் மணல் அகழ்வில் ஈடுபட்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து காணியின் உரிமையாளர்கள் வழங்கிய முறைப்பாட்டுக்கு அமைய அவர் மணல் அகழ்வில் ஈடுபட்ட போது நேற்றிரவு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இதன்போது மணல் ஏற்றுவதற்கு பயன்படுத்திய உளவு இயந்திரமும் மீட்கப்பட்டுள்ளது.
மணலை உளவு இயந்திர பெட்டியின் அடியில் ஏற்றிவிட்டு மேலே கட்டட இடிபாடுகளை ஏற்றி வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊர்காவற்றுறை போலீசாரின் கீழ் இயங்கும் காரைநகர் போலீஸ் காவல் அரணில் கடமை புரியும் போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தொகுதிக்கான தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் நேற்று இரவு போலீஸ் நிலையம் சென்று அவரை விடுதலை செய்யுமாறு கோரியும் போலீசார் விடுதலை செய்யவில்லை. பின்னர் பிணையில் செல்ல அனுமதித்துள்ளனர். குறித்த நபர் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் என்கின்ற வகையில் இன்றைய தினம் ஜனாதிபதியின் யாழ்ப்பாண வருகையை முன்னிட்டு அவரை வழக்கில் இருந்து விடுதலை செய்வதற்கான ஏற்பாடுகளை தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் பிரதிநிதிகள் மேற்கொள்வதாக தகவல்கள் வெளியாகின. இவ்வாறான செயற்பாடு மக்கள் மத்தியில் கடும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் காணி விடுவிப்பு தொடர்பில் ஜனாதிபதியிடம் கோரிக்கை முன்வைப்பதற்கான ஊடக சந்திப்புக்கு வந்தோரை அச்சுறுத்தும் வகையில் போலீசார் செயற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் விடுவிக்கப்படாத காணிகள் தொடர்பில் வலிவடக்கு காணிகள் விடுவிப்புக்கான அமையம் என்ற அமைப்பின் ஏற்பாட்டில் வசாவிளான் சந்தையில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று இன்று நடைபெற்றது. ஊடகவியலாளர் சந்திப்பு ஆரம்பிக்க முன்னதாக அங்கு வந்த பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீசார் ஊடக சந்திப்புக்கு வந்திருந்தவர்களோடு தர்க்கத்தில் ஈடுபட்டனர். இது உயர் பாதுகாப்பு வலயம் என்றும் இங்கு கூட்டம் கூட முடியாதென்றும் ஊடக சந்திப்பு ஏற்பாட்டாளர்களுடன் பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி முரண்பாட்டில் ஈடுபட்டார். தாம் எமது காணி விடுவிப்பை வலியுறுத்தி ஊடக சந்திப்பை நடத்த வந்ததாக போராட்டத்தில் ஈடுபடவில்லை என்றும் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். இதையடுத்து அங்கு ஊடக சந்திப்புக்கு வந்திருந்தோரின் தேசிய அடையாள அட்டைகளை வாங்கி பெயர்களை பதிவு செய்த போலீசார் அங்கு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தவர்களை காணொலி மற்றும் புகைப்படங்களை எடுத்து அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டனர். இவற்றை காணொலியாக எடுத்த ஊடகவியலாளர்களையும் போலீசார் மற்றும் போலீஸ் புலனாய்வாளர்கள் அச்சுறுத்தும் வகையில் செயல்பட்டனர். மேலும் ஊடகவியலாளர் சந்திப்பை முடித்து விரைவாக செல்லுமாறும் அங்கு வந்திருந்தவர்களோடு போலீசார் தொடர்ச்சியாக தர்க்கத்தில் ஈடுபட்டிருந்தனர். வலிவடக்கு உயர் பாதுகாப்பு காணிகள் விடுவிப்பு தொடர்பில் வலிவடக்கு காணிகள் விடுவிப்புக்கான அமையமானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு முதல் முப்பத்தைந்து வருட காலமாக உயர் பாதுகாப்பு வலயம் எனும் பெயரில் இலங்கை அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்பட்டுள்ள வலிவடக்கில் கீரிமலை, காங்கேசந்துறை, தையிட்டி, ஊரணி, மயிலிட்டி, பலாலி, வயாவிளான், கட்டுவன், குரும்பசிட்டி, தோளக்கட்டி ஆகிய கிராமங்களில் மக்களுடைய காணிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் கூறப்பட்டதற்கு அமைய உடனடியாக காணிகளை விடுவிக்குமாறு வலிவடக்கு காணிகள் விடுவிப்புக்கான அமையம் கோரிக்கை விடுத்துள்ளது. யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டு காலம் முடிவடைந்தும் ஐந்தாவது ஜனாதிபதி மாற்றமாகியும் நான்காவது நாடாளுமன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்டும் பல வாக்குறுதிகள் வழங்கியும் இதுவரை சுமார் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கர் காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காணிகளை மக்கள் முழுமையாக அனுபவிக்க முடியாத நிலையில் இராணுவ கெடுபிடிகள் தொடர்ந்து நீடிக்கின்றன. தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அனைவரும் சமமாகவும் சமத்துவமாகவும் நடத்தப்படும் புதியதோர் இலங்கையை உருவாக்குவதாக வாக்குறுதி அளித்தது. மக்களுக்கு காணிகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் அதே நேரம் பின்வரும் கோரிக்கைகள் உங்களுக்கும் உங்கள் அரசுக்கும் முன்வைக்கின்றோம் என்றும் அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை அரசாங்கத்திடம் முன்வைத்துள்ளனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு இம்முறை ஜனாதிபதியால் அபிவிருத்திக்கு ஒதுக்கிய நிதி வெறுமனே ஐம்பத்தொரு மில்லியன் ரூபாய் மாத்திரமே. ஏன் அவரின் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு அபகரித்து விடுவார் என்ற பயத்தாலா குறைந்த நிதி ஒதுக்கீட்டை வழங்கியிருக்கிறார் என ராசமாணிக்கம் சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், ஊழல் மோசடிகளற்ற ஆட்சியை நடத்திய மாநகர சபை ஆட்சியாக எமது கட்சியின் ஆட்சியை கடந்த காலங்களில் எமது ஆட்சியில் சட்டவிரோதமான வேலைகளை செய்து தர கேட்டுக்கொண்டவர்கள் இன்று வேறு சின்னங்களில் கேட்கிறார்கள். இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு அதிக வாக்குகள் கிடைக்கும், சங்கு சின்னத்திற்கு வாக்குகள் கிடைக்காது என்பதற்காக மட்டக்களப்பு மாநகர சபை தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிட தைரியம் இல்லாமல் வேறு வேறு சின்னங்களில் போட்டி போடுகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு இம்முறை ஜனாதிபதியால் அபிவிருத்திக்காக ஒதுக்கிய நிதி வெறுமனே ஐம்பத்தொரு மில்லியன் ரூபாய். ஏன் அவரின் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு அதை அபகரித்து விடுவார் என்ற பயத்தினாலா குறைந்த நிதி ஒதுக்கீட்டை வழங்கியிருக்கிறார் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஈஸ்டர் தாக்குதல்களுக்கு பின்னால் நாட்டின் புலனாய்வு அமைப்புகள் இருப்பது தெரிய வந்துள்ளதாக சமூக மற்றும் மத மையத்தின் இயக்குநர் பாதிரியார் ருஹான் சில்வா தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனும் அவரின் முன்னாள் ஊடக செய்தி தொடர்பாளர் அசாத் மௌலானாவும் ஈஸ்டர் தாக்குதல்களில் தொடர்புடைய நபர்களோடு தொடர்பு கொண்டிருந்ததாக சமூக மற்றும் மத மையம் தெரிவிக்கின்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில நேற்று மேற்கொண்ட செய்தியாளர் சந்திப்பில் ஈஸ்டர் தாக்குதல்களில் பிள்ளையான் தொடர்புடையவர் என்ற கருத்தை உருவாக்க அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியடைந்துள்ளதாக கூறினார். இதைத் தொடர்ந்து பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட பிள்ளையான் தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவால் தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இதனிடையே சட்டத்தரணி உதய கம்மன்பில விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பிள்ளையானை சந்தித்து நேற்று முன்தினம் அரை மணி நேரம் கலந்துரையாடியதோடு அது தொடர்பிலான தகவல்களை நேற்றைய நாளில் வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தீவக பகுதியில் நீண்ட காலமாக திட்டமிட்டு கால்நடை திருட்டில் ஈடுபட்டு வந்த திருடர் குழுவொன்று மக்களின் முயற்சியால் பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் வேலணை ஆறாம் வட்டாரம் சங்கத்தார்கேணி பகுதியில் நேற்று இரவு எட்டு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. வேலணை பிரதேசத்தின் பல்வேறு பகுதிகளில் திருட்டுத்தனமாக பிடிக்கப்பட்ட ஆடுகள் ஒரு தொகுதி வேலணை ஆறாம் வட்டாரம் சங்கத்தார்கேணி பகுதியில் உள்ள குறித்த திருட்டு கும்பலின் சந்தேக நபராக கருதப்படும் ஒருவரின் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டன. இந்நிலையில் குறித்த ஆடுகளை வெளியூரைச் சேர்ந்த சிலரின் ஒத்துழைப்போடு நேற்று இரவு வாகனம் மூலமாக யாழ்ப்பாணத்துக்கு சட்டவிரோதமாக கடத்திச் செல்லும் முயற்சி முறியடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.